குரு பகவானே சரணம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் நான் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு மிக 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 முக்கியமானது. guru peyarchi. நீங்கள் கேட்கலாம், என்ன சுவாமி guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் அப்படியே வந்துருந்தானே இருக்குது. மாறி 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 வந்தாலும் நம்மளை ஏமாற்றாமல் இருக்கணும். மாற்றங்கள் கொண்டு வரலாம், ஏமாற்றங்கள் கூடாது. இந்த guru peyarchiயினால் நமக்கு நல்லது தான் நடக்கணும். என்ன பண்ணினா நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இந்த குரு பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் இருக்கார். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் ரிஷபராசிக்கு வந்து, ரிஷபராசி பகை. உங்களுக்கே தெரியும், சுக்கிர பகவானோட இடம் ரிஷபராசி, துலாம் ராசி. அந்த துலாம் ராசி ரிஷபராசியில் இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் வந்தாலும் பகை கிரகம் அப்படின்னு சொல்கிறது. ஆக இப்போ இந்த முக்கியமான பதிவுக்கு நம்ம போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரப்போகிறது. உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான குரு பகவானின் பயிற்சி. இந்த குரு பகவான் அற்புதம். ஏன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அற்புதம், லாபாதிபதி. அதனாலேயே உங்களுக்கு பெரிய இது. இன்னொன்று என்னென்னா, காலபுருஷ தத்துவத்தின்படி நீங்கள் பதினோராம் இடத்து ராசி. அதனாலேயே நீங்கள் உங்களுக்கு லாபங்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏதாவது ஒரு சின்ன வேலை செஞ்சிங்கன்னா கூட லாபம் அதிகமாக கிடைக்கும். ஒரு சின்ன வேலைக்கு ஒரு டெண்டர் கொடுப்பீங்க. என்னென்னா, ஒரு பத்து ரூபா வேலைக்கு நீங்கள் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பீங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வேறு மாதிரி உங்களுக்கு ஒரு முப்பது ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு. அந்த வகையில் இந்த குரு பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்தார். மூன்றாம் இடம்ங்கிறது கொஞ்சம் சுமாரான இடம்தான், பெரிய இடம் கிடையாது. ஏன்னா குரு பகவான் வந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் இருந்தால் தான் விசேஷம். ஆனால் இருக்கிற இடம் விட பார்க்குற பார்வை பலம் ஜாஸ்தி. எப்போவுமே பார்வைக்கு தான் கோடி புண்ணியம். அந்த வகையில் இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்துக்கிட்டு சில குழப்பங்களை கொடுத்தார், சில தெளிவை கொடுத்தார், சில படிப்பினைகளை கொடுத்தார், ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்திருக்கார். ஏதோ ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு இப்போ ஜென்ம சனி ஏழரை ஓடின்னு இருக்கு. ஏன்னா உங்கள் ராசிலே சனி பகவான் இருக்கார். இரண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது. ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள், அதெல்லாம் சமாளிச்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. ஏதோ ஒன்று ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா எல்லா கிரகமுமே கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததுனால சமாளிச்சிட்டிங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட சுகஸ்தானமாக்கிய நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடம்ங்கிறது கொஞ்சம் பரவாயில்லை. அதாவது மூன்றாம் இடங்கிறத விட நாலு பரவாயில்லை, பெரிய அளவில் இல்லை.
அதாவது பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, எதுவுமே இல்லைங்கிறதுல இது பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி. இந்த நேரத்தில் உங்களுக்கு திடீர்னு ஒரு வெளிநாட்டு பயணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வெளிநாட்டு பயணம் எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு, அதுக்காக எல்லாருக்கும் வருமா சுவாமி அப்படின்னு கேட்கக்கூடாது, என்ன புரியுதா? அந்த வகையில் திடீரென எதிர்பாராத ஒரு வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வெளியூரில் போயிட்டு வேலை செய்யணும், வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்யணும்னு நினச்சிக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இப்போல்லாம் பெண்கள் கூட வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறா, யாருமே எங்கேயும் இல்லை, எல்லாரும் வந்து ஈக்குவல். அந்த வகையில் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு வெளிநாடு அல்லது வெளியூர் பிரயாணம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி படிக்கிற குழந்தைகள் வெளிநாட்டில் இந்த உயர்கல்விக்காக போயிட்டு படிக்கணும் வெளியூரில் போயிட்டு, ஏன்னா இப்போ சில இடத்து வந்து வெளியூரில் தான் இருக்குது, அங்கே போய் படிக்கலாம், இல்லை வெளிநாட்டில் போயிட்டு உயர்கல்வி படிக்கலாம்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக இந்த நேரத்தில் அவங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இந்த விசா இதெல்லாம் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். அடுத்தபடியாக உறவுகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உறவினர்கள் விஷயத்தில், ஏன்னா உறவினர்கள் சில நேரங்களில் ஒரு தேவையில்லாத குழப்பத்தெல்லாம் கொடுக்கலாம். அதாவது குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கு உங்களுக்கு ஒரு பாட்டு என்ன அப்படின்னா, பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமாடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்லை பந்தமில்லை, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க. அதுதாங்க, பானையில் சோறு இருந்ததுன்னு வச்சுங்க பூனை கூட சொந்தம். அதே சமயம் சோதனையை பங்கு வச்சிங்க அப்படின்னா, உங்கள் சோதனை அப்படின்னா என்ன, கடன் இல்லைன்னா உங்களோட கஷ்டங்களை பங்கு வைங்க, ஒரு உறவும் பக்கத்தில் இருக்காது. சொந்தம் இல்லை பந்தம் இல்லை, எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. எஸ்கேப், அதாவது அந்த தியானம் பாங்க பாருங்க, சட்டுன்னு மறையிறது, அதான் அந்த மாதிரி. அதனாலேயே நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கும். உறவினர்கிட்ட கொஞ்சம் அனாவசியமான பேச்சுக்கள் வேண்டாம். உறவினர்கள் என்றைக்குமே நமக்கு வந்து ஒரு பலம், சுற்றம், அதுக்கு தான் உறவுகள் சுற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி சுற்றி இருக்கிறவங்க, ஸோ சுற்றத்தை நம்ம அப்படியே வச்சுக்கணும், மெயின்டைன் பண்ணணும். மற்றபடி அவங்கக்கிட்ட நம்மளோட வீக் பாயிண்ட்லாம் சொல்லக்கூடாது. நம்மளோட கஷ்டங்கள், நம்மளோட குடும்ப கஷ்டங்கள், இப்போ வாழ்க்கை துணையை பற்றி அனாவசியமாக சொல்கிறது, இதெல்லாம் வந்து வேண்டாம். அனாவசியமாக எதுவுமே இது பண்ணிக்கணும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் அந்த சக ஊழியர்கள்ட்ட ரொம்ப நெருக்கம் காட்ட வேண்டாம். சாதாரணமாக அவங்கள ஒரு இது மாதிரி நினச்சிக்கிட்டு போயிட்டே இருங்க. அதுமாரி தொழில் அதிபர்கள் அப்படிங்கும்போது பணியாளர்கள்ட்ட நெருக்கமாக இருக்க வேண்டாம், அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கினாலே போதும். மற்றபடி இந்த குரு பகவானுடைய பார்வை பலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அற்புதம். என்னன்னாக்க ஐந்தாம் பார்வை உங்கள் அஷ்டம ராசியை பார்க்குறார். எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே அந்த எட்டாம் இடத்துல கேது பகவான் இருந்துட்டு உங்களுக்கு குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுக்குறார். நீங்களும் சமாளிக்கிறீங்க. ஏன்னா அமைதியாக இருந்துட்டாலே போதும். அப்படி இருக்கும்போது எட்டாம் இடத்துல குரு பகவானின் ஐந்தாம் பார்வை விழுறது ரொம்ப அற்புதமான பலன்கள். கேதுவோட வீரியம் குறையும். கேதுவோட வீரியம் குறையுங்கும் போதே குடும்பத்தில் சந்தோஷம் வந்துடும். உங்களோட உடல் ஆரோக்கியமும் சிறப்படையும். இந்த வம்பு வழக்குகள் அதெல்லாம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சவாலை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த மரண பயம் நீங்கும். இந்த வயதானவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயம் நிறையா இருக்குது, அதெல்லாம் குறையும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். ஜீவனஸ்தானம்ங்கும்போது அற்புதம், ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உயர்வுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். ஒரு ஜீவனத்துக்கு இவர் ஒரு வழி வகையாக கொடுப்பார். அதேமாதிரி புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஏன்னா ஜீவனம் விருத்தி அடையணுமோ இல்லையோ. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல உயர்வுகளை கொடுப்பார். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கும் வேலை வாய்ப்பு நல்லபடியாக கொடுப்பார். நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட விரயராசியை பார்க்குறார். விரயங்கள் அதிகமாகும், சுப விரயங்கள். அதனால தான் சொன்னேன், மருத்துவ செலவுகள் குறையணும்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு பலப்படும். எப்போவுமே கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு அதிகமாச்சுனாலே செலவு தான். கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும்னா வெளியில் போயிட்டு தான் ஆகணும். வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியுமா? டிவி பார்த்துட்டே இருந்தால் அதில் என்ன ஜாலி இருக்குது? விருந்து கேளிக்கைகள் ஜாலியாக அப்படி போயிட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு அப்படியே ஒரு டிஃபன் சாப்பிட்டு வர்றது, இல்லைன்னா ஒரு பார்க்குக்கு போயிட்டு அப்படியே ஒரு ஹோட்டலில் போயிட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் சந்தோஷம். அந்த வகையில் உங்களுக்கு சந்தோஷம் குதூகலம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் குரு பகவான் நாலாம் இடத்துல சில படிப்பினைகளை உங்களுக்கு கொடுப்பார். எந்த விஷயத்திலும் உற்றார் உறவினர்கள் விஷயத்திலையும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே சமயம் நீங்கள் எடுக்கிற காரியங்களுக்கு குரு பகவான் அனுசரணையாக இருப்பார். மற்றபடி ஜீவனஸ்தானத்தில் ஒரு பார்வை விழுறதுனால உத்தியோகத்துக்கு ஒன்றும் குறைவில்லை, தொழில் வியாபாரத்துக்கு ஒன்றும் குறைவில்லை, லாபங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு வரும், ஜீவனம் விருத்தி அடையும். அதனால் இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த குரு பகவானின் அற்புதமான பெயர்ச்சி பல விதங்களிலும் முன்னேற்றத்தை கண்டிப்பாக அள்ளி கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.